ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு ஹார்திக்கோட லஞ்ச் பேக் ரெசிபியில் சப்பாத்தி முட்டை கொத்து நான் பண்ண போகிறேன். அது எப்படி செய்யணும்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முதல்ல நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். அப்புறம் அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ஆ, கதவு திறக்கிற.
இல்லை இல்லை தேடுறேன்.
ஆ ஆ
ஆ குக்கிங் பார்ட்னர், ஏ குக்கிங் குக்கிங். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக புதினா போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு வெங்காயம், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கறி மசாலா தூள். இப்போ நான் நறுக்கி வச்சிருக்க தக்காளி எல்லாம் போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் ரெண்டு முட்டையை ஊற்றிக்கிறேன் அதில். இது உடனே நல்ல குழம்பு மாதிரி ஃபாஸ்ட்டாக கிண்டிடணும் அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி. அப்போ தான் வந்து நல்லா பிளெண்ட் ஆகும் அதுக்குள்ளே. இப்போ நான் இதை நல்லா கிண்டிட்டேன். இந்த டைமில் நான் அந்த கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி உள்ளே போட்டுறேன். முட்டையோட சப்பாத்தி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்க தேவையில்ல. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டுவோம். ஏன்னா வந்து சம்டைம் அடுப்பு ரொம்ப மெல்லிசான கடாயாக இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.